இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும். ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். ஒன்று சொர்க்கத்தின் கூட்டம், இன்னொன்று நரகத்தின் கூட்டம். வேறு கூட்டம் கிடையாது. ஒன்று வலதுபுறம், இன்னொன்று இடதுபுறம். ஒன்று வலக்கரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம், இன்னொன்று இடது கரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம். இரு இரு கொஞ்சம் இருக்கிறது. இவன் நன்மைகளை சுமந்து செல்ல இருப்பான். கொஞ்சம் நிறுத்து, உனக்கு பின்னால் சில மக்கள் வருகிறார்கள். யார் யா அல்லாஹ் அவர்கள்? நீ அவனை பற்றி பேசியிருக்கிறாய், அவனுடைய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறாய், அவனுடைய குறையை வெளிப்படுத்தி இருக்கிறாய், அவனுடைய உள்ளம் காயப்படும்படியாக நடந்திருக்கிறாய். என்ன செய்ய வேண்டும் யா அல்லாஹ்? கொஞ்சம் பொறு, அவனுக்கும் உனக்கும் இடையே கணக்கு இருக்கிறது. உன் நன்மைகளை அவன் நீ செய்த பாவங்களுக்கு பகரமாக கொடுக்கிறேன். நன்மைகள் முடிந்து விட்டது யா அல்லாஹ், இரு, அவர்களுடைய பாவங்களை உனக்கு வைக்கிறேன். மனில் முஃப்லிஸ், பரம ஏழை இவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுவான். தொழுகை இருக்கும், நோன்பு இருக்கும், ஹஜ் இருக்கும், எல்லா நன்மைகளும் சுமந்து வருவான். நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தீமைகளோடு பிறருக்கு பிறருடைய உரிமைகளிலே மோசடி செய்த காரணத்தால் நாவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பிறருடைய குறைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவதிலிருந்து இன்ஷா அல்லாஹ். யாரை பற்றியும் பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. யாருடைய ஈமானையும் எடை போடுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. யாருக்கும் அவர் சொர்க்கவாதி, நரகவாதி, முனாஃபிக், முஷ்ரிக், அவர் காஃபிர், அவர் ஏ அவர் பாவி என்று பட்டம் கொடுப்பதற்கு எமக்கு தகுதி இல்லை. நான் பாவி, நான் பாவி, நான் நயவஞ்சக தன்மையை சுமந்திருப்பேனா என்று அச்சத்தோடு வாழ வேண்டியவன் நான். எனக்கு பிறகு ஈமானை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை. உமர் அவர்கள் சொர்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள். உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் அஞ்சினார்கள், நான் முனாஃபிகா என்று. இறுதி நேரத்தில் அவர்களின் கால் தூசி அளவு கூட அமல் இல்லாத நான் எப்படி என்னை சொர்க்கவாதி என்று நினைக்க முடியும்? எப்படி பிறரை நரகவாதி என்று பட்டம் கொடுக்க முடியும்? இரண்டு கூட்டம் தான். அங்கே இயக்கங்களுக்கோ ஜமாஅத்துகளுக்கோ ஜமாஅத் தலைவர்களுக்கோ உங்களை வழிநடத்தியவர்களுக்கோ வேலை கிடையாது. ஒரே தலைவர் வலதுபுற கூட்டத்திற்கு யார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இடதுபுற கூட்டத்தின் தலைவன் யார்? ஷைத்தான். இவ்வளவுதான்.
போ சைத்தானே விரண்டு போ. நீதான், இவன் தான் யா அல்லாஹ் எங்களை வழிகெடுத்தவன், இந்த ஷைத்தான் தான் யா அல்லாஹ் எங்களை வழிகெடுத்தவன், இந்த ஷைத்தான் தான் எங்களை தவறான காட்சிகளை பார்க்க வைத்தான், இந்த ஷைத்தான் தான் எங்களை சினிமாக்களை பார்க்க வைத்தான், இந்த ஷைத்தான் தான். அடுக்கிக் கொண்டே போவான், அடுக்கிக் கொண்டே போவான். ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுஸக்கும். ஷைத்தான் சொல்லுவான், என்னை ஏன் ஏசுகிறாய், உன்னையே நீ சபித்துக் கொள். நான் கூறினேன், கட்டுப்பட்டது யார்? நீ. என்ன ஏன் சபிக்கிறாய்? நான் காட்டினேன், இப்படியும் ஒரு வழி இருக்கிறது, நீ விரும்பி வந்தாய், நான் என்ன செய்வது? யாரும் பாவங்கள் சுகமாக இருக்கும், நாளை மறுமையிலே தெரியும் அந்த பாவங்களின் விபரீதம் என்ன என்று. ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் எல்லோரும், எல்லோரும், எல்லோரும். திரும்புங்கள் பாவங்களில் இருந்து, மீளுங்கள். இன்றைய தினம் முடிவெடு, அனைத்து பாவத்தையும் விடுகிறேன். சினிமா பார்க்கிறேன் நான் விடுகிறேன், இசை கேட்கிறேன் நான் விடுகிறேன், அந்நிய பெண்ணிடத்தில் பேசுகிறேன் நான் விடுகிறேன். எல்லா பாவங்களையும் இன்றையோடு மூட்டை கட்டி யாரிடத்தில் திரும்ப போகிறேன்? அல்லாஹ்விடத்திலே. எதை நோக்கி பயணிக்க போகிறேன்? மறுமைக்காக. அந்த மறுமைக்காக இந்த உலகத்தின் செல்வத்தை சம்பாதிப்பேன், செலவழிப்பேன் அல்லாஹ்வுடைய பாதையில். மறுமைக்காக இந்த உலக கல்வியை தேடி அந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக உதவி செய்வேன். உறுதி கொடு. தேடு இந்த உலகத்தை அல்லாஹ்விற்காக, மறுமைக்காக தேடு, இது உனக்கு கூலி கொடுக்கும். மறுமையை மறந்து அல்லாஹை மறந்து உலகத்தை தேடினால் இதனுடைய கூலி நரகமாக அமையும்.